ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் எட்டாயிரத்து அறுபத்தைந்து ரூபாய்க்கும் சவரன் அறுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளின் விலை உயருமா குறையுமா என்ற யதார்த்த சூழல் என்னவாக இருக்கிறது? தங்க நகைகள் வியாபாரி சங்க பொதுச் செயலாளர் சாந்தகுமாருடன் எமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கிறங்கடிக்கும் தங்க நகைகளின் விலை உயர்வால் பதற்றமடையும் பொதுமக்கள். ஏன் இவ்வளவு விலையேற்றம், என்ன காரணம்? பல்வேறு வினாக்களுக்கு விடையளிக்க இணைந்திருக்கிறார் தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கோல்டு குரு சாந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏன் இவ்வளவு விலையேற்றம் தங்க நகைகளுக்கு? குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது புவி சார்பு அரசியல், கொள்கை மாற்றங்கள், புதிய அதிபர், அதாவது நான் எதை சொல்ல வரேன்றது புரியும் புரியும் உங்களுக்கு. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கப்புறம் பல்வேறு வகையான கொள்கை மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால் தங்கத்தோட விலை ஒரு பக்கம் உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பங்குச்சந்தையுடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இது மட்டும் அல்லாமல் மற்ற துறைகள் கூட ரியல் எஸ்டேட், ஃபினான்ஸ், இந்த மாதிரி வேலைவாய்ப்பின்மை, இந்த மாதிரி நிறைய எல்லாமே வந்து கீழ் நோக்கி போய்கொண்டிருக்கிறதுனால ஒரு ஸ்டாண்டர்டான இன்வெஸ்ட்மெண்ட், பாதுகாப்பான முதலீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கோல்டு தான் அப்படின்ட்டு இன்டர்நேஷ்னலில் இருக்கிற எல்லா இன்வெஸ்டர்ஸ், பிக் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், அவங்களுடைய பார்வையெல்லாம் தங்கத்தின் மீது உய பட்டிருக்கு. இதனால் சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதுனால தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண பண்ண இதனுடைய டிமாண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டு இருக்கு. அதனால் தங்கத்தின் விலையும் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, ஒரு குறைவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எந்த அளவுக்கு, இன்றைக்கி எட்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபா விற்கிற தங்கம் ஆறாயிரம் ரூபாய்க்கு வருமா? கண்டிப்பாக வரவே வராது. அதனால் அந்த எட்டாக்கனி தான் இனி அந்த ஒரு விஷயம்ன்றது. இனி இந்த இந்த வருடத்தில் மட்டுமே ஒரு கிராம் ஒன்று ஒன்பதாயிரத்தி அறநூறுலேருந்து பத்தாயிரம் ரூபா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சாமானிய மக்கள் தங்க நகைகளை சேமிப்பதற்கு மாற்று வழி ஏதாவது இருக்கா சார்?
தங்க நகைகளை சேமிப்பதற்கு மாற்று வழி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு கிராம் ஒன்று எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம். இனி வரும் காலங்களில் பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சின்னு வைங்களேன். அப்போது டுவெண்ட்டி பர்சன்ட் உயர்ந்துருச்சு, twenty to twenty five percent உயர்ந்துருச்சு. அப்போ நம்ம வாங்கக்கூடிய அளவில் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குறைச்சிக்க வேண்டியது தான், வேறு வழியே இல்லை.
தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது, குறைவதற்கு வாய்ப்பில்லை. அன் வருங்காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை கிராமிற்கு ஒன்பதாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது என பல்வேறு வினாக்களுக்கு தெளிவாக விடையளித்திருக்கிறார் கோல்டு குரு சாந்தகுமார் அவர்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பத்மநாபனுடன் செய்தியாளர் லாவண்யா ஜீவானந்தம்.